அருணாச்சல சிவ. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலையம்மன் திருக்கோயில், திருவண்ணாமலை தீபத்திருவிழா நிகழ்ச்சி நிரல். 21 நவம்பர் 2025 வெள்ளிக்கிழமை அருள்மிகு துர்க்கையம்மன் உற்சவம். 22ஆம் தேதி சனிக்கிழமை அருள்மிகு பிடாரியம்மன் உற்சவம். 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு விநாயகர் சந்திரசேகரர் உற்சவம். 24ஆம் தேதி திங்கட்கிழமை கொடியேற்றம், வெள்ளி வாகனம், சிம்ம வாகனம். 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தங்க சூரிய பிரபை வாகனம், வெள்ளி இந்திர விமானம். 26ஆம் தேதி வெள்ளி அன்ன வாகனம். 27ஆம் தேதி வியாழக்கிழமை வெள்ளி காமதேனு வாகனம். 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெள்ளி ரிஷப வாகனம். 29ஆம் தேதி சனிக்கிழமை வெள்ளி ரதம். 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாரதம். 1 டிசம்பர் 2025 திங்கட்கிழமை பிச்சாண்டவர் உற்சவம், குதிரை வாகனம். 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கைலாச வாகனம், காமதேனு வாகனம். 3ஆம் தேதி புதன்கிழமை பரணி தீபம் மற்றும் மகாதீபம். 4ஆம் தேதி தெப்ப உற்சவம், சந்திரசேகரர். 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தெப்ப உற்சவம், பராசக்தி அம்மன். 6ஆம் தேதி சனிக்கிழமை தெப்ப உற்சவம், சுப்பிரமணியர். 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனம். இந்த மாத பௌர்ணமி 4/12/2025 காலை 7:58 முதல் 5/12/2025 காலை 5:37 வரை உள்ளது. இதுவே கிரிவலம் வர உகந்த நேரம். அருணாச்சல சிவ, அண்ணாமலை சிவ.